நான் புதிய வாசல்களை திறப்பேன். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கின்ற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனம். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர் நான், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் நான். இன்றைக்கும் உன்னுடைய வெற்றியின் வாசல்கள் அடைக்கப்பட்டதைப் போல உணர்கிறாய். உன் எதிர்கால நம்பிக்கையின் கதவு பூட்டப்பட்டிருக்கிறது, உண்மைதான். ஆனால் நீ ஒன்றை புரிந்து கொள். நான் உனக்காக புதிய வாசலை திறக்கின்ற தேவன். நீ எந்த மட்டும் பழைய வாசல்களையே பார்த்து கொண்டிருக்கப் போகின்றாய்? இதோ நான் புதிய காரியங்களை செய்ய துவங்கிவிட்டேன். உன்னுடைய சாதாரண கண்களால் நீ அதை பார்க்க முடியாது. ஆனால் நீ என்னுடைய அபிஷேகத்தில் நிறைந்து ஜெபிக்கும்போது உன் ஆவிக்குரிய கண்களினால் அந்த வாசல்களை காண்பாய். நான் உனக்காக வெண்கல கதவுகளை உடைப்பேன், இருப்பு தாழ்பாள்களை முறிப்பேன். உனக்கு தேவையான அற்புதம் உன்னை தேடி வரும். இதோ நான் பொய் சொல்ல ஒரு மனுஷனும் அல்ல, மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல. நான் சொன்னதை செய்கிறவர். நான் உனக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்றும் வரைக்கும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ இதுவரைக்கும் பிரவேசித்திராத புதிய வாசல்களில் உன்னை கொண்டு சென்று நானே உன் தேவன் என்பதை விளங்கச் செய்வேன். இதோ இப்பொழுதே உனக்காக நான் புதிய வாசல்களை திறக்கின்றேன். விசுவாசத்தோடு உட்பிரவேசித்து அதில் முழு நம்பிக்கையோடு நடந்திடு. நீ விரும்பி காத்திருக்கிறது நிச்சயம் நிறைவேறும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்காக திறக்கின்ற புதிய வாசல்களுக்காக உமக்கு நன்றி. நான் அதில் நம்பிக்கையோடு பிரவேசிக்க எனக்கு கிருபை தாரும். நான் விரும்புகின்ற காரியங்கள் உம்முடைய விருப்பத்திற்கு மாறாக இருக்காதபடிக்கு என் விருப்பங்களை சுத்திகரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.